பாம்பு கோவில் சந்தை. ஏ வா சுதர்சன்.
மூணு இருக்கும்.
நீரோட்ட நிபுணர்.
எவனோ ஒரு மூணு மாதிரி கொடுக்குறான்,
வியாபாரி.
ஆனந்தே சந்தையில ஒட்டி குடிக்கிட்டு இருக்கிற வியாபாரத்தை.
வாங்க மாமா வாங்க. இது பூரா கிழக்காட்டு ஆடுகளுக்கு என்ன எப்படி முட்டு உயரா இருக்கு பாருங்க. ஆந்திராடா.
வாங்க, நான் அங்கே ரெண்டு குட்டி கிடக்கு.
மாமா ஆடு வாங்க வந்தியா?
சும்மா அப்படி பார்க்க வந்தோம்.
சரி சரி சரி.
ஒரு குட்டி குட்டி வந்தா வாங்கலாம் தான் பார்க்கோம்.
தொலைஞ்சது அமைஞ்சுனா பாருங்க.
ஆமா,
எங்க அப்பா வந்திருக்கானே, வந்திருப்பாரு, வராம இருக்க மாட்டாரே.
வந்துருமா இருக்குன்னு சரி, அதான் அனுப்பிடுவோம்.
ஆ ஆ.
வண்டி வந்தா வருது நம்மளுக்கு. நம்ம என் பைக் சும்மா தான் தெரியுது.
குட்டி என்ன ரேட்டு? குட்டி எம்ட்டு? ஆ
பெரிய குட்டியா
ஃபங்க்ஷனுக்கு. ஆ
ஏன்னா அங்க போய் எடுன கூட்டத்துல.
ஆ
அங்க ஆனந்தன் அங்க எடு கூட்டத்துல.
எடுப்போம்பா, எல்லாத்தையும் எடுப்போம்பா.
பாம்பு கோயில் சந்தையில் குட்டியெல்லாம் பாருங்க, பிடிச்ச குட்டி எப்படி வேணாலும் வாங்கிக்கிடலாம். குட்டியெல்லாம் வாங்கி வாங்கி இப்படி அடைச்சி போட்டு போய் கொண்டு வருவாங்க. இது எங்கே உள்ள ஆடுனே? ஆந்திராடா? லோக்கலில் உள்ளதானா? சரி சரி சரி. ஆமாம், என்ன குட்டி வாங்க வா.
ஆ வாங்க, சும்மா அப்படியே வந்தோம். ஏன் சந்திரகுமார் ரெண்டு குட்டி வாங்க வந்தோம், அதான் வந்தோம்.
அண்ணா அங்கண்ணா நின்னாரு.
வேற எதுக்கு கொண்டாந்துருக்கோம் உங்க அப்பா?
இல்லை, அவனை கூட்டி வந்திருக்காது. அவனா எங்கள் அப்பாவே ஆளை காணுமே.
ஓ, அவனை கூட்டிட்டு வந்துச்சு ஆளக்காங்கல. டீ குடிக்கலாம்
ஆ வேற குடிப்போம்.
எடுத்து அங்கே அனுப்புறோம். வரைய வந்தோம்னா சொல்ல ஏ குடியா குடியா அப்படின்னு.
தெரியுது, நல்லா தெரியுதே. தம்பி என்ன குட்டியா வாங்கவா விற்கவா? பார்வையாளரா? ஆ சரி சரி. ம், குட்டி விற்கிறதுக்காக வாங்கிட்டு போறலா? குட்டி குட்டி வாங்க வந்த மாதிரி தெரியலையா? தூக்குங்க ரெண்டு குட்டிய. கோவாலு உங்க அப்பா பாரு, உனக்கு தான் குட்டி குட்டிக்கு வந்திருக்காரு. இங்க பாரு கோவாலு.
எடையை பாருங்க, சூப்பர் மாதிரி எல்லாம் பதச்ச மாதிரி ஆளு பின்னாலே வரும்.
இந்த குட்டி எம்ட்டு எவ்வளோக்கா? இதான் பாம்பு கோயில் சந்தை. வார வாரம் செவ்வாய்க்கிழமை நடக்கும். தென்காசி மாவட்டத்தில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆமாம், ஆடு, குட்டி, கோழி, வீட்டுக்கு தேவையான பொருள். மத்தியானத்துக்கு மேலே வந்தீங்கன்னா காய்கறி, வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம். பார்த்துக்கோங்க.